வெள்ளிக்கிழமை உங்களுடைய நிலை வாயிற்படியில் இதனை செய்து கொண்டால் மிக மிக தெய்வீகத்தன்மையும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை என்றாலே பூஜைக்குரிய நாளாகவும் ஆலயங்களுக்கு செல்வதும் மிக மிக ஒரு சக்தியான நாளாக பயன்படுத்துவோம் நாம. இந்த நாளில் இந்த எளிய முறையையும் நீங்கள் சேர்ந்து செய்து கொள்ளலாம். அனைத்து பூஜை நிலைகளிலும் இதுவும் ஒரு வேலையாக நீங்கள் செய்வதினால் உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீட்டின் ஆதாரம் வாயிற்படியாகும். அதாவது அந்த வீட்டிற்கு, முழு வீட்டிற்கும் அந்த வாயிற்படி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிலையாகும். அப்ப அந்த வாயிற்படியில் வாசல், நிலை வாசலில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால், பசும் பால் கிடைச்சா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா என்ன பால் கிடைக்கோ எடுத்துக்கலாம். அதுல கொஞ்சம் சர்க்கரை கலந்து, காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா சூடாக இருக்கக்கூடாது. குளிர்ந்த நிலையில் உள்ள பால் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா சர்க்கரை சேர்த்து அந்த பாலை எடுத்து நிலை வாசல்ல வலது பக்கம் ஆறு சொட்டு, இடது பக்கம் ஆறு சொட்டு நீங்க விடலாம். அதாவது கொஞ்சம் மேல் நிலையிலிருந்து நீங்க விடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த நிலைவாசலுக்கு ரெண்டு பக்கமும் மஞ்சள் குங்குமம் குங்குமம் ஆல்ரெடி நம்ம வச்சிருப்போம். அதுல பூ, மணமான பூக்களை இரண்டு பக்கமும் வலது பக்கமும் இடது பக்கமும் பூக்களை தூவி கற்பூர ஆரத்தி காட்டி ஊதுபத்தி நீங்க காட்டினீங்க. அப்புறம் மூணு முறை அந்த நிலை வாயிற்படியில் யார் பூஜை செய்றீங்களோ அவங்க வண வணங்கி விழுந்து கும்பிடணும். விழுந்து கும்பிட்டுட்டு நீங்க உள்ள போயிடலாம். இது வந்து நீங்க வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை எந்த நேரம் செய்யணும் அப்படின்னா, மத்தியானம் ஒன்னு ரெண்டு மிகச்சிறந்த நேரமாக இருக்கும். அல்லது அதிகாலை ஆறு ஏழுக்குள்ள செய்யலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாகும். அந்த பால் சர்க்கரையும் சேரும் பொழுது அதை நிலை வாயிற்படிக்கு நீங்கள் நிவேதனமாக கொடுக்கும் பொழுது, நிலை வாயிற்படியில கழுவுவது, மஞ்சள் குங்குமம் வைப்பது, பூச்சு சூட்டுவது, இது அனைத்தும் செய்கின்ற விஷயங்கள் தான். ஆனா இந்த பால் என்பது அங்கே நீங்கள் இந்த பூஜை முறையை செய்யும் பொழுது உங்களுக்கு செய்து கொண்டே வர வேண்டும். எவ்வளவு நாட்கள் அப்படின்னு இல்லாம இதை நீங்க செஞ்சுக்கிட்டே வரும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். வார வாரம் நாம பூஜை செய்கின்ற மாதிரி இந்த முறையையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். இல்ல வெள்ளிக்கிழமை தான் இதற்கு உகந்த கிழமையா, வேறு கிழமைகள் இருக்கின்றதா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா வியாழன் செய்யலாம். வியாழனும் நல்ல கிழமைதான். ஆனா இந்த வெள்ளிக்கிழமை என்பது ரொம்பவே ஒரு முக்கியமான கிழமையாகும். அந் வாஸ்து நேரம் என்று மாதத்தில் ஒரு முறை வரும். அந்த நேரம் நீங்கள் வாயிற்படியில் நிலை மாலை வாங்கி சாற்றலாம். மாதம் ஒரு நாள் இந்த வாஸ்து தினம் வந்து ஒரு கொஞ்சம் நிமிடங்களே இருக்கின்ற இந்த நிலைப்பாடு இருக்கும். அந்த நிலை நேரத்துல நீங்க முழு நிலை மாலை வாங்கி சாற்றலாம். இந்த நிலை வாயிற்படிக்கு செய்யும் பூஜைகள் அனைத்துமே ஃபுல் வீட்டுக்கும் செய்த அந்த பலன், நற்பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாயிற்படி மிக மிக முக்கியம். அந்த வாயிற்படியை சுத்தமாகவும் அந்த வாசல்ல செருப்புக்கள் விடாமலும் அழுக்குகள் படியாமலும் அந்த வாசல்ல நம்ம கால் மேட் போட்டிருந்தாலும் அதை சுத்தமாக துவைத்து நாம் அதை வச்சுக்கணும். ஆக அந்த வாயிற்படி என்பது மங்களகரமாக வெகு சுத்தமாக இருந்தால்தான் வீட்டின் வீட்டின் உள் அமைப்புகளும் மிக மிக அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம ஃபாலோ பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இதனையும் செய்து பாருங்கள். Thank you.